செங்கல்பட்டு அக்டோபர் பதிமூணு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏரியில் இருந்து வெளியேறும் உபரி நீரால் அனுமந்தை-குன்னவாக்கம் சாலை துண்டிப்பு, நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. அனுமந்தை-குன்னவாக்கம் ஏரிக்கரை சாலையின் குறுக்கே உபரி நீர் வெளியேறுவதை படத்தில் காணலாம். செங்கல்பட்டு ரெண்டேகால் லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து. வண்டலூர் கோர்ட்டில் ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்தவர் கைது. கல்பாக்கம் கல்பாக்கம் சுற்று வட்டாரத்தில் பனி பொழிவு. மேல்மருவத்தூர் மேல்மருவத்தூர் அருகே மோட்டார் சைக்கிள் திருடியவர் கைது. செங்கல்பட்டு ஆசிரியர் தகுதி தேர்வை இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் எழுதவில்லை. மாமல்லபுரம் சதுரங்கப்பட்டினம் கடலில் மீனவர் வீசிய வலையில் சிக்கிய விஷப்பாம்பு. செம்மஞ்சேரி எழில்முகநகர் ஜவஹர் நகர் செல்லும் சாலை ஓரங்களில் கொட்டப்படும் குப்பைகளை அகற்ற வேண்டும் பொதுமக்கள் கோரிக்கை. செய்யூர் செய்யூரில் நாளை மின் தடை. செங்கல்பட்டு கூட்டுறவு வங்கி உதவியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வை ஆயிரத்தி நூற்றி ஐந்து பேர் எழுதினர். இணை பதிவாளர் நேரில் ஆய்வு. காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் செய்யாற்றில் வெள்ளப்பெருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக செய்யாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு காஞ்சிபுரம் அருகே மாகரல் வெங்கச்சேரி தடுப்பணை நிரம்பி தண்ணீர் வெளியேறுவதை படத்தில் காணலாம். தாம்பரம் வாங்கிய கடனுக்கு தவணை செலுத்த முடியாததால் கடைக்குள் வியாபாரி தூக்குப்போட்டு தற்கொலை. திண்டுக்கல் காதல் திருமணம் செய்த வியாபாரி வெட்டி கொலை. வெறி செயலில் ஈடுபட்ட மாணவருக்கு மாமனாருக்கு வலைவீச்சு. திருமலை திருப்பதி கோவிலில் இருபத்தி நாலு மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம்.